Welcome to YatraSoulGuide. So இது ஒரு ரிலேஷன்ஷிப் reading. உங்கள் பர்சன் உங்கள் மேலே என்ன ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க? நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை நோ கான்டாக்டில் இருக்கலாம். பட் என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, என்ன உங்களை பற்றி உணர்றாங்க, என்ன வந்துட்டு சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் பர்சனை மைண்டில் வச்சுக்கோங்க அண்ட் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். So trust divine timing. ஏதோ ஒரு விஷயம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கூடி வர மாட்டேங்குது, இல்லை மேரேஜ் தள்ளி போயிட்டு இருக்குது, இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம் பிறகு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அது ஏதோ ஒன்று தள்ளி போய்கிட்டே இருக்குது, தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ குழப்பம் இருக்குது, ஏதோ சுச்சுவேஷன்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்திருக்கு, அது அவங்களுக்கு குழப்பத்தை போய் உண்டாக்கியிருக்கு. ஸோ வேறு என்ன சுச்சுவேஷன், என்ன நினைக்கிறாங்க, என்ன குழப்பம்? ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஸ்ட்ராங் அட்ராக்ஷன் இருக்குது. அண்ட் இந்த அட்ராக்ஷன் சில சமயத்திலும் உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை உண்டாக்கும். அதிகமான அட்ராக்ஷன், அதிகமான அந்த ஒரு லவ் ஃபீலிங்ஸ், அந்த ஒரு ரொமான்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போய் பிரச்சனையில் போய் முடியறதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. இன்செக்யூராக ஒரு ஆள் ஃபீல் பண்ணுறீங்க, இன்னொரு பர்சன் ரொம்ப ஸ்ட்ராங் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின் போது அந்த ஒரு ப்ராப்ளமே ஒரு கன்ஃபியூஷனில் போய் முடியலாம், அதுவே ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி தெரியுது. சி அகெயின் லேக் டவுட். யாரோ ஒரு ஆளுக்கு எனக்கு ஏதோ ஒரு வகையில் கான்ஃபிடெண்ட்டாக இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில், அவங்க பெட்டராக இருக்காங்க, எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் எனக்கு பத்தலை இந்த ரிலேஷன்ஷிப்பில். அப்படி இல்லைன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதிகமான அந்த ஒரு ரொமான்ஸ் இருக்க போய் நம்பிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, இது உங்கள் பர்சனுக்கு இருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலே இருக்கலாம். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே நிறையா விதமான சேஞ்சஸ் நடக்கும், நல்ல விதமான சேஞ்சஸ் நடக்கும், அதை அவங்க பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. பட் நம்ம மறுபடியும் பார்த்த மாதிரி அந்த ஒரு டிவைன் டைமிங், அந்த ஒரு கரெக்ட் டைமிங், அந்த ஒரு கரெக்ட் மூமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ கரெக்ட் டைம் வந்தோடனே ஹவர்ஸ் பண்ணலாம், நடத்திடலாம், முடிச்சிடலாம், அதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் நினச்சிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இப்போது இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாஸ் இருக்குது, பேச முடியல, சரியாக பேசினாலும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் மாறணும். நீங்களும் ஒரு சில விஷயத்த மாற்றணும், அவங்களும் ஒரு சில விஷயத்த மாற்றணும். அதனால தான் இது இப்போ வேண்டாம், இது கொஞ்ச நாள் போட்டும், இது இப்போ வேண்டாம் கொஞ்ச நாள் போட்டும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது, நம்ம இதெல்லாம் பார்க்கணும். நீ சேஞ்ச் ஆகணும், நான் சேஞ்ச் ஆகணும், நான் ஒரு ஜாப்க்கு போகணும், நீ ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கலாம். ஓகே, கில்ட், சபோட்டாஜ். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சனே வந்துட்டு சபோட்டாஜ் பண்ணியிருக்கலாம். சபோட்டாஜ்னால் நிறையா லைஃப்பில் பார்த்து வந்தனால உங்கள் கூட இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்களே வந்துட்டு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இல்லாட்டி பிரச்சனையே இல்லை, ஓவர் திங்கிங் பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அவங்களே காரணமாக இருக்கலாம். இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா இதில் போய் முடிஞ்சிடும், இல்லை நான் ஜாதகத்தை பார்த்துட்டேன் எல்லாம் தப்பாக இருக்குது, இல்லை இது முன்னைக்கு என் ரிலேஷன்ஷிப்பில் இப்படியே தான் நடந்துச்சு, அந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ட்டு அவங்களே பயந்து அவங்களே ஓவர் திங்கிங் பண்ணி விலகி போன ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். சப்போஸ் உங்கள் லைஃப்பில் இன்னும் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்னில் பயந்து ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணி கிட்டத்தட்ட இந்த ஸ்டேஜ் வரைக்கும் போயாச்சு. ஸோ அதனால தான் நிறைய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா டிவைன் டைமிங்காக வெயிட் பண்ணோம், ஷேடோ சைட் பார்த்தோம். அதாவது அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இது ரெண்டும் ஒர்க் அவுட் ஆனால் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த ஒரு டிவைன் டைமிங், இந்த ஒரு டிவைன் லவ், இந்த ஒரு டிவைன் ரீயூனியன் எல்லாமே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஃபேட்டடான்னு கேட்டால் எஸ் ஃபேட்டட். பட் இந்த ரிலேஷன்ஷிப் நடக்குமா நடக்காதான்னு கேட்டால் ரெண்டு பேருமே ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு ஒரு சில ஷேடோ சைட் இருக்குது, அதை ஒர்க் அவுட் பண்ணணும். அவங்க அவங்களோட ஷேடோ சைட் இருக்குது, அதை ஒர்க் அவுட் பண்ணணும். அப்படி ஒர்க் அவுட் பண்ணாத வாசி நிறையா ரிப்பீட்டட் பேட்டர்ன் இருக்கும். அதாவது பிரச்சனைகள் மறுபடியும் அதே பிரச்சனைகள் சந்திப்பீங்க. பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகளையும் மறுபடியும் சந்திப்பீங்க. அவங்களும் அதே தான் பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த பிரச்சனையை யோசிச்சு யோசிச்சு அது மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சனோடைய எனர்ஜி இப்படி இருக்குது, பட் இன் ஃப்யூச்சரில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடக்க போகுது? ஸோ இந்த reading வந்துட்டு ஒரு டைம்லெஸ் reading. ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்கன்னா இந்த எனர்ஜி ஒரு ஃபியூ டேஸ்க்கு நீடிக்கும். அந்த ஃபியூ டேஸ்க்குள்ளே இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது தான். ஓகே, ஸோ என்ன நடக்க போகுது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே? எல்லாம் பாசிட்டிவாக மாற போகுதா? அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் லவ், ஒரு ரீயூனியன், மேரேஜில் போய் விடுமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். குயின் ஆஃப் வான்ஸ் பார்க்குறோம்.
Four of Pentacles, Two of Wands, Seven of Cups, and இன்னொரு கார்டு எடுப்போம், Page of Wands. So bottom of the டெக்கில் நம்ம என்ன பார்க்க முடியுது? ஜட்ஜ்மெண்ட் கார்டு வருது. ஓகே, ஸோ ஜட்ஜ்மெண்ட் கார்டு அப்படின் போது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பார்த்தது என்னென்னா குவீன் ஆஃப் வான்ஸ், அதுக்கு அங்கிட்டு ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்த்தோம். ஸோ பாசிட்டிவாக அவ்வளோவா தெரியுதான்னு கேட்டால் ஒரு அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு மாதிரி பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஆள் டேக் சார்ஜ் பண்ண போகிறீங்க. ஓகே, இது நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களா இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், நான் வந்துட்டு என்னோடய செல்ஃபில் நான் இந்த இதுக்கு அங்கிட்டு நான் இப்படி இருக்க போகிறேன், இதுக்கு அங்கிட்டு நிறைய விஷயம் மாறும், நமக்குள்ளே ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஓகே, அண்ட் இந்த கனெக்ஷனில் ஒரு பர்சன் மேலே இன்னொருத்தவங்க ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க, இவங்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காங்க, இவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ட்டு இன்னொருத்தவங்க ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறனால இன்னொருத்தவங்க ரொம்ப பயம் இருக்குது, ஃபீலிங்ஸ் எப்படி சொல்லணும்னு தெரில, நிறைய விஷயத்த மனசுக்குள்ளே போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா, இது உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி மாதிரி தெரியுது. ஸோ உங்கள் பார்ட்னர் ஒரு சில டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளானிங் இருக்குது. ஓகே, உங்களை நோக்கி வர்ற ஒரு பிளானிங் இருக்குது, ஒரு டிசிஷன் எடுக்கணும். பட் ஆனாலும் இது இப்படி நடந்துருமா, அது நான் இப்படி பண்ணால் சொதப்பிடுமா, குழப்பம், மறுபடியும் அங்கேயே தான் ஸ்டக். இதை நான் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, அவங்க மைண்டுக்குள்ளே அந்த ஒரு குழப்பத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. Okay, but Page of Wands, judgement card, beautiful card. இதில் என்ன தெரியுதுன்னா ஏதோ ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சில ஆர்வமும் ஒரு தூண்டுதலும் ஒரு முடிவோட உங்கள் பர்சன் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ பாட்டம் ஆஃப் the டேக்கில் நம்ம மொதல் ஒரு கார்டு எடுத்தோம். ஸோ ஜட்ஜ்மெண்ட் என்ன மாதிரி decisions? Okay, wonderful. Ace of Wands. So judgement வரும்போது பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஏன்னா அந்த சமயம் தான் அவங்க ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. பட் ஜட்ஜ்மெண்ட்டை முடியும் போது என்ன டிசிஷன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அது ஏஸ் ஆஃப் வான். இது புது தொடக்கம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏன் அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு புதுவிதமான ஸ்பார்க், ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ அட்ராக்ஷன் இன்னும் அதிகமாக ஏற்படும். ஸோ உங்கள் ரெண்டு பேரு கூட லவ் இல்லை, குறைஞ்சிருச்சு, கம்மியாயிடுச்சுன்னா இதுக்கு அங்கிட்டு அது எல்லாம் அப்படியே பற்றிக்கிட்டு வரும், அந்த லவ் அந்த உணர்வு எல்லாம் பற்றிக்கிட்டு வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.